ஐங்குறுநூறு கடவுள் வாழ்த்து. நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன் இரு தாள் நிழற்கீழ் மூவகை உலகு முகிழ்த்தன முறையே. இதை எழுதியிருக்கிறவங்க பாரதம் பாடிய பெருந்தேவனாருங்கிற புலவர் எழுதியிருக்கிறார். இதோட விளக்கத்தை பார்க்கலாம். நீலமேனி வாலிழை பாகத்து ஒருவன், நீல நிறமுடைய திருமேனியையும் தூய அணிகலன்களையும் உடைய உமை அம்மையாரை தன் ஒரு பாகத்திலே உடையவனாகிய முழு முதல்வனுடைய இரு தாள் நிழல் கீழ் இரண்டாகிய திருவடி நிழலின் கண் அப்பெருமானது திருவுள்ளக் குறிப்பிருந்தவாற்றால் மூவகை உலகும் அவன் அவள் அது, இப்படி மூன்று வகையாக சுட்டப்படுகிற உலகங்கள் அனைத்தும் முறையே முகிழ்த்தன. தாம் தோன்றுதற்குரிய முறைமையான தோன்றி நிலவுகிறது. ஆகவே நாமும் அவனுடைய திருவடிகளை வணங்கி உய்வோமாக. இதுவே இந்த பாடலின் விளக்கம். நன்றி.